ஓ முருகா வச்சுவே முருகா வேலுண்டு வினையில்லை பயம் பயமில்லை என் அன்பு தங்கமே அழைப்புக்காக காத்திருக்கின்றாயா என்னுடைய துணையுடன் பேச வேண்டும் போல் இருக்கின்றது ஆனால் அழைக்கவில்லை அவர் குரலை கேட்க வேண்டும் போல் இருக்கின்றது என்ன செய்வேன் நான் நானாக அழைத்தாலும் அவர் எடுப்பதில்லை அவராகவும் எதற்காக என்னிடத்தில் பேசுவதில்லை அவரிடம் பேசி இரண்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டன என் மனதிற்குள் இருக்கும் சுமையை கஷ்டத்தை நான் யாரிடம் சொல்வேன் என்று புரியாமல் அப்பா முருகா உன்னிடம் கூறுகின்றேன் என்னுடைய துணையிடமிருந்து எனக்கு அழைப்பு எப்படியாவது வரவையுங்கள் முருகா என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றாய் உன் துணை என்றால் உனக்கு அவ்வளவு பிடிக்குமா தங்கமி எப்பொழுதும் உன் துணையை பற்றியே பேசி கொண்டிருக்கின்றாய் அவருடைய நினைவுகள் மட்டுமே உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அவரும் இதேபோல் என்னை நினைப்பாரா என்ற கவலையும் உனக்கு இருக்கின்றன ஆம் தங்கமி அவரும் உன்னை நினைத்து இருக்கின்றார் சில வேலைப்பாடுகளில் அவர் இப்பொழுது சற்று உன்னிடம் பேசாமல் இருக்கின்றார் மற்றபடி எந்த விஷயமும் இல்லை தங்கமே அவர் எப்பொழுதும் உன்னைத்தான் நினைக்கின்றார் உன்னைத்தான் நேசிக்கின்றார் அவர் மனம் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தேவையில்லாத சஞ்சலங்கள் உனக்கு தேவையில்லை என் கணிமினியே எப்பொழுதும் போல மகிழ்ச்சியாக இரு அவர் இன்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்திற்குள் உனக்கு அழைப்பு விடுப்பார் அழைப்பு விடுத்து நடந்து எல்லாம் கூறி என் மேல் கோபமாக இருக்கின்றாய் கோபமாக இருக்கும் அளவிற்கு நான் எந்த தவறையும் இழைக்கவில்லை சற்று வேலை பலு அதிகமாக இருப்பதினால் என்னால் உனக்கு சரியாக கவனம் கொடுக்க முடியவில்லை என்னை மன்னித்துவிடு என்று கூறப்போகின்றார் அப்பொழுது அவர் மீது இருந்த கோபம் அனைத்துமே உனக்கு காணாமல் போகவிடும் இவை எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது அது இன்றே நடக்கப் போகின்றது நீ கவலைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது உன்னுடைய துணை உன் அருகில் இருந்தாலே போதும் நீ எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் எளிதாக தீர்த்து காட்டுவாய் என்று எனக்கு தெரியும் ஐயோ பிரச்சனை வந்துவிட்டதே என்று பயந்து ஓடாமல் என்ன பிரச்சனை வந்தாலும் எடுத்து நின்று போராட கற்றுக்கொண் எப்போதுமே உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்காது எதுவுமே நிரந்தரம் இல்லை எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கின்றாய் தனியாக பேசிக்கொண்டிருக்கின்றாய் உன் துணையை நினைத்து உன்னுடைய அனைத்து சூழல்களும் சரியாகிவிடும் தங்கமே உனக்குள் ஒரு எண்ணம் உன்னை தொடர்கிறது பேச தூண்டுகின்றது அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்பொழுதும் வழிநடத்துகின்றது உன் எதிர்காலத்தை அறிந்தவன் நான் கூறுகின்றேன் உன் மனதில் சலசலப்புகளுக்கு ஏன் அடிப்பணிகின்றாய் உனது எதிர்காலத்தை நிர்ணயிப்பவன் நான் அல்லவா என்னை முருகா என்று அழைத்துவிட்டாய் அல்லவா உன்னை நான் எப்படி உன் போக்கில் விடுவது உன் வாழ்வின் பல அற்புதமான மாற்றங்கள் நடைபெற இருக்கின்றது தங்கமே இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி உண்டாகட்டும் ஓ ஓம் வெற்றிவேல் முருகா